பேருரையின் போது தான் மரணிக்கப் போகிறோம் என்பதை உணர்ந்து அல்லாஹ்வுடைய ரசூல், எனக்கு பிறகு நீங்கள் வழிகட்டு போகாமல் இருக்க உங்களிடத்தில் நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை தருகிறேன், அல்லாஹ்வுடைய ரசூலாகிய என்னுடைய வழிமுறையை நான் தருகிறேன். இரண்டையும் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழிதவரவே மாட்டீர்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ஒரு தூய்மையான மார்க்கத்தை பின்பற்றுகிற நாம் நம்முடைய வாழ்வில் இந்த பிறை விஷயத்தில் ஒரு முடிவெடுக்க முடியாதா? நோன்பை ஒரு ஒற்றுமையாக செய்ய முடியாதா? காத்தான்குடி மக்களே திரண்டு ஒரு பெருநாள் தொழுகும் பொழுது அது எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷத்துக்குரிய ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை நம்முடைய ஆயுள் காலம் முழுக்க நாம் அடையவே முடியாதா என்றால் நாம் நிறைய தவறிழைத்திருக்கிறோம். நான் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல ஊருக்கு ஊரு, மனிதர்களுக்கு மனிதர்கள் இந்த பிறையை கையிலே எடுத்து தாண்டோண்டித்தனமாக விளக்கங்களை கொடுத்து இப்படி பல்வேறு பிரிவினர்களாக பிரிந்து போய்விட்டார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிறை விஷயம் குறித்து என்ன சொன்னார்கள் என்பதை புகாரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு இந்த நபிமொழிகளை எல்லாம் எடுத்து பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நோன்பு வைக்க வேண்டும், எப்படி பெருநாள் தொழுகை கொண்டாட வேண்டும், எப்படி நோன்பு வைக்க வேண்டும், எப்படி அந்த நோன்பை விட வேண்டும் என்பதை நமக்கு தெளிவாக சொல்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் இஸ்லாமிய மாதம் இருபத்தெட்டும் கிடையாது, முப்பத்தி ஒன்றும் கிடையாது. மாதம் என்பது இருபத்தி ஒன்பது முப்பது மட்டும்தான். ஆங்கில மாதத்தில் தான் முப்பத்தி ஒன்று உண்டாகும். ஆங்கில மாதத்தில் தான் இருபத்தி எட்டு பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வரும். ஆனால் இஸ்லாமிய பிற இஸ்லாமிய மாதம் என்பது இருபத்தி ஒன்பது முப்பது. அப்படியானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிறையை எப்படி நம்மால் பார்க்க சொன்னார்கள்? பிறையை நீங்கள் பார்த்து வையுங்கள், பார்த்து விடுங்கள். மேகமூட்டமாக இருந்து பிறை தென்படாவிட்டால் அந்த மாதத்தை முப்பதாக பூர்த்தி செய்யுங்கள். இது ஒரு வழிகாட்டுதல். பிறையை பார்க்க வேண்டும், பிறை தெரிந்தால் நோன்பு வைக்க வேண்டும். அந்த பிறை தெரிந்த பிறகு யாருக்காக வேண்டியும் அந்த நோன்பை நாம் விட முடியாது. அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கட்டளை, பிறையை பார்த்தீர்களா நோன்பு வையுங்கள், சாட்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால். பிறையை பார்த்தீர்களா நோன்பை விட்டுவிட்டு பெருநாள் திடலுக்கு செல்லுங்கள். அது ஒரு மேகமூட்டமாக, மழைக்காலமாக, பல்வேறு வகையான சூரியனே தென்படாத பிரதேசமாகவெல்லாம் இருந்த உங்களுக்கு அது மறைத்தால் அதை முப்பதாக பூர்த்தி செய்யுங்கள். முப்பத்தி ஒன்று இஸ்லாத்தில் கிடையாது.
அடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இருபத்தி எட்டாவது நாள் பிறை பார்க்க வேண்டும். இருபத்தி ஒன்பதாவது நாள் பிறை பார்த்து அந்த இருபத்தி ஒன்பதை பூர்த்தி செய்து மறாவது நாள் பிறை தென்பட்டால் அந்த மாதம் இருபத்தி ஒன்பதாக நீங்கள் முன்னிறுத்தி விட வேண்டும். அந்த மாதம் பிறை தெரியாவிட்டால் முப்பது, முப்பதுக்கு பிறகு பிறை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இருபத்தி எட்டு பெருநாள் கொண்டாட முடியாது. பார்த்து வையுங்கள், பார்த்து விடுங்கள். மேகமூட்டமாக இருந்தால் முப்பதாக பூர்த்தி செய்யுங்கள். எவ்வளவு அழகான வழிகாட்டி நெறிமுறை. நம்முடைய இந்த காத்தாங்குடியில் நோன்பு, முதல் நோன்பினுடைய பிறையை பார்க்கிறோம். சௌபானுடைய மாதம் முப்பது பூர்த்தியாகிவிட்டது. இருபத்தி ஒன்பது சக்குடைய நாளிலே இருக்கிறோம். பார்க்கிறோம், பிறை எங்குமே தென்படவில்லை. முப்பதாக பூர்த்தி செய்வதா அல்லது இருபத்தி ஒன்பதோடு அந்த மாதத்தை முடிப்பதா? இருபத்தி ஒன்பதோடு அந்த மாதத்தை முடிப்பதாக இருந்தால் பிறை பார்த்திருக்க வேண்டும். பிறை தென்படவில்லை. மகரிபுக்கு பிறகு நாம் எல்லாம் ஒரு முடிவெடுக்கிறோம். பிறை தென்படாத காரணத்தினால், காத்தாங்குடியில் பிறை தென்படாத காரணத்தினால் முப்பதாக பூர்த்தி செய்வோம் என்று ஒரு முடிவெடுக்கிறோம். இரவு ஒரு பதினோரு மணி வெளிநாட்டிலே இருந்து, மக்காவிலே இருந்து அல்லது உலகத்திலே ஏதாவது ஒரு கடைக்கோடியிலே இருந்து பிறை தென்பட்டதாக ஒரு செய்தி வருகிறது. இந்த செய்தியை ஏற்கலாமா ஏற்கக்கூடாதா? இந்த செய்தி நிராகரிக்கப்பட வேண்டியதா அமல் செய்ய வேண்டியதா என்றால், இப்னு மாஜா, அபூ தாவூத், நஸஈ, இப்னு ஹிப்பான் போன்ற நபிமொழிகளிலே நீங்கள் பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே போன்று இருபத்தி ஒன்பதாவது நாள் பிறையை பார்க்கிறார்கள். பிறை தென்படவில்லை. முப்பதாவது நோன்பு நோற்று பகல் பொழுதில் இருக்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முப்பதை பூர்த்தி செய்து பகலினுடைய கடைசி நேரம் மக்ரிபுக்கு முன்னதாக ஒரு பயண கூட்டம் மதீனாவுக்கு வருகிறது. யா ரசூலல்லாஹ், நீங்கள் எல்லாம் நோன்பு வைத்திருப்பதாக நாங்கள் அறிகிறோமே, நாங்கள் நேற்று இரவே பிறை பார்த்து விட்டோம் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை உறுதிப்படுத்துகிறார்கள். அல்லாஹ் மீது சத்தியமா? ஆமாம் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் மீது சத்தியமாக அந்த பிறையை நேற்றே நாங்கள் பார்த்து விட்டோம். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகலினுடைய கடைசி நேரத்தில் இருக்கிற அல்லாஹ்வுடைய ரசூல் நோன்பை விட்டு விடுங்கள் என்று மக்களுக்கு கட்டளையிடுகிறார்கள். மறாவது நாள் காலையில் பெருநாள் திடலுக்கு வந்து விடுங்கள் என்று கட்டளையிடுகிறார்கள். பிறை பார்த்த தகவல், நோன்போடு இருக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல், இன்னும் கொஞ்ச நேரத்தில் விட்டால் நோன்பு திறக்க முடியும், பூர்த்தி செய்ய முடியும். இருந்தும் கூட நோன்பு பிறையை பார்த்து விட்டார்களே, பார்த்ததாக ஆதாரப்பூர்வமான மூமின்கள் இறை விசுவாசிகள் சொல்லுகிறார்களே, பிறையை பார்த்த பிறகும் எப்படி நான் நோன்பு வைக்க முடியும்? ஆகவே நோன்பை விட்டு விடுங்கள், அந்த நோன்பு கூடாது.
நோன்பை விட்டுவிடுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறாவது நாள் பெருநாள் திடலுக்கு வருமாறு கட்டளையிட்ட செய்தி இவ்வளவு கிதாபுகளிலும் உண்டு. பிறை நம்முடைய ஊரில் தெரியாவிட்டால் அந்த பிறை இந்த உலகத்தில் எந்த மூலை முடுக்குகளில் தெரிந்தாலும் ஆதாரப்பூர்வமான சாட்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் உடனடியாக அதை ஏற்பது நம்முடைய தலையாய கடமை. அல்லாஹ்வுடைய ரசூல் ஏற்றிருக்கிறார்களா இல்லையா? இந்த பகுதியில் இருக்கிற பிறைகளை மட்டும்தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், அண்டை மாவட்டத்தினுடைய பிறையை கூட ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னால் இந்த ஊரையும் எல்லையையும் மாநிலத்தையும் தீர்மானித்தது யார்? அல்லாஹ்வுடைய ரசூல் தீர்மானித்தாரா? கிலோமீட்டரை சொல்ல வேண்டிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் கிலோமீட்டரையும் சொல்லி தருவார். உதாரணத்திற்கு ஒரு மனிதர் பயணம் செய்கிறார். எப்பொழுது அவர் ஜம்மு கசர் மேற்கொள்ள வேண்டும்? லொஹருடைய தொழுகை ரெண்டு ரக்காத்தாக எப்பொழுது அவர் தொழ வேண்டும் என்றால் மூன்று ஃபர்சக் அளவுக்கு அவர் பயணம் செய்தால், ஒரு ஃபர்சக் என்பது ஏழே கால் கிலோமீட்டர், குறைந்தது இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தாண்டி அவர் பயணம் செய்தால் அவருக்கு லொஹர் தொழுகை ரெண்டு ரக்காத்தாக மாறிவிடுகிறது. கிலோமீட்டர் சொல்ல வேண்டிய இடத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் கிலோமீட்டரை சொல்கிறார். காலுறை அணிகிறீர்கள், சாக்ஸ், அதற்கு மேல் எத்துணை நாள் மசகு செய்யலாம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மூன்று நாள் அதிகபட்சம் நீங்கள் மசகு செய்யலாம். அதற்கு மேல் காலுறையை நீங்கள் கழட்டி விடுங்கள். நாட்களை சொல்ல வேண்டிய இடத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் நாட்களை சொல்கிறார்கள். ஊர் எல்லையை சொல்ல வேண்டிய இடம் ஹஜ்ஜுடைய காலங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பகுதியிலிருந்து வருகிற மக்களுக்கு இதுதான் எல்லை, யமன் சிரியாவிலிருந்து வருகிற மக்களுக்கு இதுதான் எல்லை, தாயிஃப் வழியாக வருகிற மக்களுக்கு அதுதான் எல்லை, ஜித்தா வழியாக வருகிற மக்களுக்கு எலம்லம் தான் எல்லை. எல்லையை சொல்ல வேண்டிய இடத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் எல்லையை சொல்கிறார்கள். பிறைக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னார்கள்? அந்த கிராமத்துப்புற மக்கள் பார்த்து வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் எந்த ஊரிலே இருந்து வருகிறீர்கள், எவ்வளவு கிலோமீட்டர் தொலைவிலே இருந்து வருகிறீர்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்டார்களா? பார்த்ததற்கு சாட்சி உண்டுமா என்றுதான் அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்டார்கள். பார்த்த சாட்சி உறுதி செய்யப்பட்டது. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமுல்படுத்தினார்கள் என்று மார்க்கம் சொல்லி இருக்க, இதை நடைமுறைப்படுத்துவதற்கு என்னங்க சிக்கல்? இதை நடைமுறைப்படுத்தினால் திங்கள் பெருநாள், செவ்வாய் பெருநாள், புதன் பெருநாள் என்று மூன்று பெருநாள் உருவாகுமா? இதை நடைமுறைப்படுத்தினால் ரெண்டு நோன்பு மூன்று நோன்பு உருவாகுமா? உருவாகாது. அல்லாஹ்வுடைய மார்க்கம் அவ்வளவு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, நான் கேட்கிறேன், காத்தாங்குடியில் இருக்கிற பிறையை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வேன், அண்டை மாவட்டத்து பிறையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று நாம் முடிவெடுத்தால், உதாரணத்திற்கு அந்த காத்தாங்குடியினுடைய அடுத்த மாவட்டத்தினுடைய எல்லையில் ஒருவன் கடை வைத்திருப்பானே, குடியிருப்பானே, அவனுக்கு என்ன சட்டம்? அவன் இங்குள்ள பிறையை ஏற்றுக்கொள்வேன், அங்குள்ள பிறையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னால் மார்க்கம் கேலி கூத்தாகாதா?
இப்படியா மார்க்கத்தை விளங்குவது? ஆரம்பத்தில் நான் சொன்னதைப் போல பிறை என்ன, நூற்றுக்கணக்கான பிறையா இந்த பூமியில் அல்லாஹ் படைத்திருக்கிறான், வானத்தில் அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஒன்றே ஒன்றுதான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஆக பிறை என்பது ஒன்று, வழிகாட்டி நெறிமுறை என்பது ஒன்று, மார்க்கம் என்பது ஒன்று. தூதர் அழகாக அதை நமக்கு நடைமுறைப்படுத்தி காண்பித்து தருகிறார்கள். பாருங்கள், பார்த்து வையுங்கள், பார்த்து விடுங்கள். பார்க்காத அளவுக்கு மேகமூட்டம் தென்பட்டால் முப்பதாக பூர்த்தி செய்யுங்கள். அல்லது எங்காவது பார்த்த செய்தி வந்தால் அது அந்த மாநிலம், இந்த நாடு, அந்த ஊர், இந்த ஊர் என்று பாகுபாடு பார்க்காதீர்கள். எங்கிருந்து பார்த்த செய்தி ஆதாரப்பூர்வமாக வந்தாலும் அதை உடனே தாமதமில்லாமல் அதை ஏற்று நடைமுறைப்படுத்துங்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி இருக்க, இவ்வளவு தெளிவாக அல்லாஹ்வுடைய ரசூல் நோன்பையும் பெருநாளையும் நமக்கு வழிகாட்டி இருக்க, நாம் ஏன் அதை புறக்கணித்தோம்? புறக்கணிப்பதற்கு என்ன காரணம்? காலம் காலமாக செய்து வருகிற காரியம்தான் மார்க்கமா, அல்லது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லுவது மார்க்கமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆக இவ்வருட ரமலானுடைய மாதத்தை பிறை எங்கிருந்து பார்த்த தகவல் உங்களுக்கு வந்தாலும் நோன்பு வையுங்கள். எங்கிருந்து தகவல் வந்தாலும் பெருநாள் திடலுக்கு உடனே சென்று விடுங்கள். பெருநாள் என்பது பள்ளியில் தொழுகிற தொழுகை அல்ல, திடலில் தொழுகிற தொழுகை. இதே போல ஒரு இடத்தை ஏற்பாடு செய்து இவ்வருட ரமலானுடைய மாதத்தினுடைய பெருநாள் தொழுகையை சந்தோஷமாக குடும்பத்தோடு நாம் நோக்க வேண்டுமானால் பிறை விஷயம் குறித்து அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் என்ன சொன்னார்களோ அதை நம்முடைய வாழ்விலே நாம் பின்பற்ற வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக உங்களுடைய சிந்தனையிலே நான் பதிவு செய்து கொள்கிறேன்.